சினிமாலேயும் சரி அரசியல்லையும் சரி ரெண்டுலேயுமே கொடி கட்டி பறந்த அதிரடியான மனிதர் அப்படின்னா கேப்டன் விஜயகாந்த் தான் வெளிப்படையானவர் வெள்ளந்தியானவர் அதிரடியானவர் துணிச்சல் மிக்கவர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவர் தேமுதிகவின் தலைவர் அப்படி எவ்வளவோ சொல்லலாம் வந்து உழைக்கும் மக்கள் கூடவே வந்து இருப்பார் எல்லாரையும் வந்து சகஜமாக வந்து அரவணைச்சு போவார் இப்போ அவர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியை நமக்கு மன வருத்தத்தை தான் ஏற்படுத்துது உடல்நல குறைவு காரணமாக கேப்டன் விஜயகாந்த் இன்னைக்கு காலையில் வந்து காலமாக இருக்கார் ஆமாம் அவருக்கு வந்து இங்கே மாநிலத்தில் உச்சபட்ச பதவியில் இருக்கவர் தொடங்கி நாட்டோட உச்சபட்ச பதவியில் இருக்கவங்க வரையும் இரங்கல் இருக்காங்க பொதுமக்களும் அவரோட ரசிகர்கள் தொண்டர்கள்னு ஏராளமானவர்கள் கோயம்பேட்டில் வந்து அந்த தேமுதிக தலைமை அலுவலகத்தில் அவர் உடலுக்கு வந்து அஞ்சலி செலுத்திக்கிட்டு இருக்காங்க நம்மளுமே இன்றைக்கி வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திக்கலாம் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த தமிழ்நாட்டு மக்கள் எல்லாமே எனக்கு உதவணுங்க தான் அப்படி தான் நான் நினைப்பேன் அந்த மக்களுக்கு நீங்க சொல்றபடி ஒவ்வொரு மதத்தை சொன்னால் அந்த தெய்வ அருளால எனக்கு அந்த மக்களுக்கு கூட நல்லது பண்ணணும் யார் யாரோ விட பெத்த பண்ண அவங்கள வந்து வளர்க்க முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்கல்ல முடியலன்னு சொல்றவங்ககிட்ட நீங்க போய் எனக்கு வந்து இருக்கிற செலவை வந்து அவங்களோட பொருந்துக்கிறோங்கிற ஆசை கோயிலுக்கு பண்ணுற தர்மம் கூட இல்லை சாமிக்கு பண்றதுக்கு பத்து ஏழைகளுக்கு பண்ணுங்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்க கண்ணு தெரியாதவங்களுக்கு பண்ணுங்க நடக்க முடியாதவங்களுக்கு பண்ணுங்கள் இப்படி இப்படித்தான் நான் சொல்லி சொல்லிக்கிட்டு இருப்பேன்

ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு அழகர்சாமி ஆண்டாள் தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் விஜயகாந்த் அவருக்கு சின்ன இருந்தே சினிமா மேலே ஆசை எம்ஜிஆர்னால் ரொம்ப வந்து பிடிக்குமா எம்ஜிஆர் படங்களை விரும்பி வந்து பார்த்துருக்காரு எங்கள் வீட்டு பிள்ளை படத்தை மட்டுமே நூறு தடவைக்கு மேலே வந்து பார்த்துருக்காரா மதுரை வந்து தேட்டரில் கருப்பாக ரொம்ப கலையாக மாதிரி ரொம்ப வேடிக்கையாக பேசுறதுனால அவங்க நண்பர்கள் எல்லாருமே நீ சினிமாவுக்கு போனேன்னா பெரியாலாம் சதிச்சரலாம் சதிச்சரலான்னு வந்து சொல்லிகிட்டு இருந்திருக்காங்க அதனால் எஸ்எஸ்எல்சி படிப்பே அவர் படிக்கலை அதற்கு பிறகு அழகர் சாமி அவரோட அப்பா நடத்திக்கிட்டு இருந்த அரிசி மில்ல கொஞ்ச நாள் வந்து வேலை பார்த்துருந்தாரு இருந்தால் கூட அவர் வந்து சினிமா மேலே ஆசை காரணமாக ராசி ஸ்டுடியோல போய் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து போகிறான் விதவிதமா போய் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதன் பிறகு சென்னையில் வந்து சினிமா வாய்ப்புக்காக அலைஞ்சிருக்காரு பல இடங்கள் அவமானப்பட்டிருக்காரு அதன் பிறகு அவருடைய இருபத்தி ஏழாவது வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் படம் வந்து நடிக்கிறாரு இனிக்கும் இளமை வந்து எம்ஏ காஜா வந்து டைரக்ட் பண்றாரு இந்த படத்தில் நெகட்டிவான ரோல் தான் விஜயகாந்த்க்கு வந்து கிடைக்குது அதன் பிறகு அவர் நடித்த எல்லா படங்களும் ஹீரோ தான் ஆனால் முதல் படத்தில் மட்டும் விளாணா வந்து நடிச்சிருக்காரு இந்த படத்துல தான் எம்ஏ காஜா வந்து விஜயகாந்த் அப்படிங்கிற பேர் வந்து அவருக்கு வந்து வைக்கிறாரு அதுக்கு பிறகு வந்து விஜயன் டைரக்டர்ல ஒரு படம் நடிக்கிறாரு அந்த படத்துல விஜயகாந்தோட பேர அமிர்தராஜன் மாத்திராரு அந்த டேரக்டர் இருந்தால் கூட விஜயகாந்த் அப்படிங்கிற பேர் தான் காலம் முழுக்க வந்து நிலச்சி நிற்கிது நூற்றி ஐம்பத்தி ஏழு படங்கள் வந்து நடிச்சிருக்காரு நூறாவது படம் தான் கேப்டன் பிரபாகரன் அந்த படத்தில் தான் புரட்சி கலைஞர் அப்படிங்கிற பட்டத்தை வந்து கொடுக்குறாங்க இருந்தால் கூட புரட்சி கலைஞர் அந்த பட்டத்தை தாண்டி கேப்டனுங்கிற அடைமொழி அவரோட பேர் வந்து சேர்ந்துக்குது கேப்டன் விஜயகாந்த் அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் கேப்டன் சொன்னாலே நமக்கு எல்லாருக்குமே வந்து விஜயகாந்த் ஞாபகம் தான் வரும் அவர் மிகப்பெரிய ஒரு பெரிய டேரக்டர் படத்தை நடித்தார்னா பாரதிராஜா மட்டும்தான் மற்றபடி நிறைய புதுமுகங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஐம்பத்தி நாலு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த ஒரே பெரிய ஹீரோனா தமிழ் சினிமாவில் அது விஜயகாந்த் மட்டும்தான் உதவி இயக்குனர்களா இயக்குனர்களா மாற்றி வந்து அழகு வந்து பார்த்தவர் அதற்கு பிறகு சினிமாவில் நடிக்கிறப்ப அவர் சம்பாரிச்சத அப்போவே ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ உதவி செய்கிறது கல்வி கடன் வந்து கட்டுறது கல்விக்காக நிறையா செலவு பண்ணுறது நிறைய பேருக்கு பசினா சாப்பாடு போடுறது அப்படிங்கிற மாதிரி என்னட்ட நல நலத்திட்ட உதவிகளை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு அதற்கு பிறகுதான் அவருக்கு வந்து அரசியலில் அடியெடுத்து வைக்க வேண்டிய சூழலை வந்து ஏற்பட்டிருக்கு ஆமாம் நீங்கள் சினிமா பற்றி பேசும்போது அவர் நடித்ததில் ஒரு முக்கியமான படம் வந்து ரமணா அந்த படத்தில் வந்து யாருப்பா அவர் எங்களுக்கே அவரை பார்க்கணும் போல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வசனம் வரும் இன்றைக்கி தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எங்களுக்கு அவரை பார்க்கணும் போல இருக்குது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க ஆனா இனிமே பொது வெளிகள்ல கேப்டன் விஜயகாந்த பார்க்க முடியாது அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்தான் ஆனா அவரோட அந்த தொண்டு வந்து அவரை எப்பவுமே அழியாத இடத்துலதான் வச்சிருக்கோம் தமிழ்நாட்டு மக்கள் மனசுல அதே மாதிரி சட்டம் ஒரு இருட்டரை உழவர் உழவன் மகன் இந்த மாதிரி எண்ணற்ற படங்கள் வந்து நூறு நாட்களுக்கு மேல ஓடி சக்க வந்து போட்டிருக்கு ஏன்னா ஸ்டெயிலால கலக்குனார் ரஜினிகாந்த் நடிப்பால வந்து கலக்குனாரு கமல் ஆனால் இயல்பான நடிப்பாளையும் பேச்சாலையும் வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு மக்கள்கிட்ட போய் சேர்ந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் ஆமாம் இவங்க ரெண்டு பேரும் டாப்பில் போதே நிறைய ரசிகர்களை தன் பக்கம் எழுத்தவர் விஜயகாந்த் ஏன்னா எளிதாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு முகம் நம்மால் தான் இவர் அப்படின்னு பார்த்தோன்ன சொல்லக்கூடிய அந்த முகம் கம்யூனிஸ்ட் கருத்துக்களை கொண்ட நிறைய படங்களில் ஆரம்ப காலகட்டத்தில் நடிச்சிருக்காரு ஆபாவானன் அந்த ஃபிலிம் இன்ஸ்டியூட் மாணவர்களை வந்து எல்லா யாருமே நம்பாத போது வாங்க பண்ணலான்னு சொல்லி ஊமை வழிகள்ங்கிற படம் எவ்வளோ பெரிய ஹிட்டுன்னு வந்து நம்ம பார்த்துருக்கோம் இன்னொரு விஷயம் சினிமாவில் வந்து நடி நடிகர் சங்க தலைவரா வந்து அவர் இருந்த அந்த காலகட்டம் ஏன்னா வறண்டு போய் அந்த நடிகர் சங்கத்தை கலை விழாக்கள்லாம் நடத்தி நிறைய வெளிநாட்டுக்கு நடிகர்களை கூட்டிட்டு போய் நிறைய பணம் வந்தது அந்த பணத்தை வந்து யூஸ்ஃபுல்லாக நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தினாரு விஜயகாந்த் சிங்கப்பூர் மலேசியாவில் நட்சத்திர கலை விழா யாருமே மறந்துருக்க முடியாது அதில் வந்து பணத்தை வச்சு தான் இங்க வந்து நலிந்த கலைஞர்களுக்கு நிறைய உதவிகள்லாம் வந்து செஞ்சாரு ஓய்வூதிய திட்டம்லையும் வந்து புதுசாக வந்து உருவாக்கினால பெரிய தொகை வந்து வங்கியோடைய டெபாசிட்லேயும் வந்து போட்டவர் அதே மாதிரி சினிமா ஷூட்டிங்கில் வந்து போகிறப்ப எப்பவுமே பெரிய நட்சத்திரங்களுக்கு ஒரு சாப்பாடும் அங்கே இருக்கிற யூனிட்டுக்கு வேற சாப்பாடு வரும் அதெல்லாம் வந்து பார்த்து கொதிச்செழுந்தார் நாங்களும் மனசு தான் அவங்களுக்கு தான் அவங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு எங்களுக்கு கொடுங்க இல்லை எங்களுக்கு கொடுக்குற சாப்பாடு அவங்களுக்காக கொடுங்க ஏன் இந்த பாரபட்சம் வந்து கேட்டதெல்லாம் வந்து உடைச்சாரு முதல்ல அவரு சாப்பிட்றதுக்கு முன்னாடி யூனிட்ல இருக்கிற எதாரையும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்பாரு யாராவது சாப்பிடலாம் உடனே சாப்பிட கொண்டு வர வந்து சொல்லுவார் பல லட்சம் பேருக்கு பல கோடி பேருக்குன்னே கூட சொல்லலாம் அவ்வளோ பேருக்கு வந்து அவரு சம்பாரிச்ச கடங்களை இப்போ கூட வந்து தேமுதிகளத்தில் போனா சாப்பிடுன்னு உடனே வந்து கொடுப்பாங்க அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு பசினாலே அவனால தாங்க முடியாது கேப்டன் விஜயகாந்த்னால ஆமா கேப்டன் விஜயகாந்துக்கு தமிழ்ல பிடிக்காத வார்த்தை பசி தான் அவரை நெருக்கமானவங்களாம் சொல்ற விஷயம் இன்னொன்று அவர் அந்த குடும்பம் அவங்க திருமங்கலத்துல தான் அவர் பிறந்தாரு ஆனால் அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமம் தான் அவர் சொந்த ஊர் அப்படின்னு சொல்றாங்க அங்க வந்து அவங்க குடும்பம் வந்து ரொம்ப வறுமையில இருந்ததுனால தான் மதுரை நோக்கி எல்லாரும் போயிருக்காங்க மதுரையில வந்து ஒரு ஆலை அரிசி ஆலை வந்து அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த கிராம கிராமத்துக்கு அங்க நம்ம வறுமையினால தானே வந்தோம் அதனால அங்க அரிசி அனுப்பணும்னு சொல்லிட்டு அந்த கிராமத்துக்கு எப்பவுமே அரிசி போயிட்டு இருக்கான் ஆனா விஜயகாந்த் அவங்க பார்த்ததே இல்லை ஏன்னா அவர் திருமங்கலம் வந்ததுக்கு அப்புறம் தான் பிறகுறாரு ஆனா இன்னைய வரையும் அந்த கிராமத்துக்கு தங்களோட இருந்து விளையிற அரிசி வந்து அந்த கிராம மக்களுக்கு போயிட்டு இருக்கதா வந்து சொல்றாங்க எளிய மனிதர்களோட எப்பயுமே வந்து நெருங்கி பழகக்கூடியவர் தான் கேப்டன் விஜயகாந்த் முழுக்கும் அந்த அவர் அரசியல் பண்ணதே கிடையாது வேட்டியை மடிச்சுக்கிட்டு களத்தில் இறங்குறதா வந்து கேப்டன் களத்தில் கேப்டன் சொல்லிட்டு வீடனில் கூட ஒரு பெரிய தொடரே வந்திருக்கு அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் ஈழத்தமிழர்களாக உண்ணாவிரத போராட்டம் அப்போவே வந்து நடத்தியிருக்காரு உச்சபட்ச நட்சத்திரம் வந்தப்பவே வந்து நடத்தி முடிச்சிருக்காரு ஈழத்தமிழர்களுக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் ஒரு பெரிய ஒரு தொடர்பே இருக்கு அதுதான் அதனால தான் அவருடைய மகனுக்கே விஜய பிரபாகர்ன்னு ஒரு பேரே வச்சார் அதனால தான் நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன் இருக்குன்னு அந்த பேர் வந்து வச்சு படம் வந்து நடிச்சு அது சூப்பர் டூப்பர் வந்து ஹிட் ஆச்சு அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ரெண்டில் நதிநீர் பிரச்சனை வந்தப்ப நெய்வேலியில் போய் இங்கே சினிமா நட்சத்திரம் உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் கூட்டிட்டு போய் நீர் தராத கர்நாடகாவுக்கு மின்சாரம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பேரணி நடத்தி பெரிய கூட்டத்தெல்லாம் போட்டு கர்நாடகாவே அலர விட்டார் வந்து கேப்டன் அதே மாதிரி ரெண்டாயிரம் அந்த சமயத்துல தான் வந்து ரசிகர்களுக்குன்னு சொல்லுவோம் தண்ணி கொடியை உருவாக்குனாரு ரெண்டாயிரத்தி ஒன்று உள்ளாட்சி தேர்தலில் சுயேட்சையாக அவங்க ரசிகர் மன்ற நிர்வாகிகள் வந்து போட்டிட்டு பல இடங்கள்ல வந்து வென்றாங்க அதன் பிறகு எல்லாமே அரசியல் வந்து ஆட்டம்தான் ராமதாஸுக்கும் ரஜினிக்கு அப்படி சண்டை வந்ததோ அதே மாதிரி ராமதாஸுக்கும் விஜயகாந்துக்கும் பெரிய வந்து சண்டைலாம் வந்திருக்கு அதெல்லாம் தாண்டி இங்க டிஆர் பாலு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தப்போ தான் அந்த மண்டபத்தை சுற்றி நெடுஞ்சாலை வரப்போகுது உங்க இடத்த கையகப்படுத்திட்டோம்னு வந்து சொன்னப்ப மண்டபத்தை பார் கச்சேரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு தான் பேட்டி கொடுத்து அரசியல் வந்து கால் புதிச்சார் விஜயகாந்த் ஆமாம் அவர் ஒரு ஆக்சிடென்டல் பாலிட்டிஷியன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன்னா அவர் வர வச்சுட்டாங்க அரசியலுக்குன்னு தான் அவரோட தொண்டர்கள் இப்போ வரையும் சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐந்து மதுரை தோப்பூரில் தான் கட்சியை தொடங்கினார் அப்போ எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுங்கிறது நம்ம அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே தெரியும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் அப்படிங்கிறதான் கட்சி பேர் வச்சாரு தேசியமும் திராவிடமும் எப்படி ஒன்று சேர்ந்துச்சுங்கிற பேச்செல்லாம் வந்தப்போ இந்தியா தமிழ்நாடு ரெண்டுமே முற்போக்கா போகணும் அதனால தேசிய முற்போக்கு அப்படின்னு வச்சுருக்கேன் திராவிடம் வந்து தமிழ்நாடு அதை நம்ம விட்டுக் கொடுக்க முடியாது நம்மளாம் திராவிடர்கள் சொல்லி திராவிடர் கழகம் சொல்லி சொன்னார் அந்த இதுல கொள்கை என்னென்னு அவர் வந்து நான் வலதுசாரி கொள்கை இடதுசாரி கொள்கை என்னோட கட்சியோட கொள்கை இதுதான்லாம் விழாவறியா எதுவுமே பேசலை மூணே லைன்ல ஒரு விஷயத்த சொன்னார் எளிமையா மக்களுக்கு புரிகிற மாதிரி எல்லாருமே வந்து பசி இல்லாம இருக்கணும் சொந்த வீட்டுல தூங்கணும் எல்லாருக்கும் நல்ல மருத்துவ வசதி கிடைக்கணும் இதுதான் வந்து என்னோட கொள்கை தேமுதிக முன்னோக்கி தான் போகும்னு சொன்னவர் ரெண்டாயிரத்தி ஆறுல தனிச்சு போட்டிட்டாங்க அஹ் விருதாச்சலத்துல விஜயகாந்துக்கு மட்டும்தான் வெற்றி கிடைச்சது இருந்தா கூட முதல் தேர்தலில் எட்டு சதவீத வாக்கு வங்கியை வந்து தேமுதிக வந்ததே ஒரு ஆச்சரியமா பார்த்தாங்க ஆஹ் போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலையும் தான் போட்டிட்டாங்க அப்போ பத்து சதவீத வாக்கு வங்கி கிடைச்சது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுகவோட ஒரு கூட்டணி நாற்பத்தொரு சீட்டுகள் ஒதுக்குனாங்க இருபத்தொன்பது இடங்களில் வந்து ஜெயிச்சாங்க திமுக இருபத்தி மூன்று இடங்களில் மட்டும்தான் ஜெயிச்சதுனால எதிர்கட்சி தலைவருங்கிற பதவி வந்து விஜயகாந்த் வசம் வந்தது விஜய் வந்ததுக்கப்புறம் கூட அவர் வந்து நம்ம அதிமுக கூட தான் கூட்டணியில் இருந்தோம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படிலாம் எந்த இதுவுமே இல்லாமல் எதிர்க்கட்சி தலைவராக மக்களுக்கு என்ன பேசணுமோ அதெல்லாம் வந்து கேள்வி கேட்டார் அதில் அதிமுகக்கும் தேமுதிகக்கும் மிகப்பெரிய சண்டை வந்தது அப்போ வந்து இப்போ ஆளுங்கட்சியாக இருக்க திமுக கட்டி வேடிக்கை பார்த்ததெல்லாம் கூட நம்ம காட்சிகளாக பார்த்துருக்கோம் அதில் என்ன கேட்டாங்க அப்படின்னா தேமுதிக அதிமுக எம்எல்ஏ சந்திரகுமார் வந்து நீங்க விலைவாசி எல்லாம் உள்ளாட்சி தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏத்திருக்கீங்க முன்னாடியே ஏத்திருந்தீங்கன்னா தேர்தல் முடிவுகளே வேற மாதிரி இருந்திருக்கும் சொல்ல அதுக்கு ஜெயலலிதா என்ன சொன்னாங்கன்னா இப்ப கூட சகாரன் கோயில் இடைத்தேர்தல் வருது நீங்க தைரியம் இருந்தா தனியா நின்னு பாருங்க ஜெயிச்சு காட்டுங்க அப்படின்லாம் சவால் விட்டாங்க அதுக்கு விஜயகாந்த் என்ன சொன்னார்னா ஆளுங்கட்சி தான் எப்பவும் இடைத்தேர்தலில் வந்து ஜெயிப்பாங்க இதெல்லாம் வந்து இயல்புதானே அப்படின்னு சொல்ல அதுக்கு ஜெயலலிதா வந்து ஒரு பதில் சொன்னாங்க தோல்வியை இப்பவே ஒத்துக்கிட்டாரு எதிர்கட்சி தலைவர்னு சொல்ல அதுல கோபமான விஜயகாந்த் வந்து நாங்க கேட்ட கேள்விக்கு நீங்க பதில் சொல்லல வேற ஏதாவது அவங்க கேட்டது விலைவாசி பத்தி அதை பத்தி நீங்க பதில் சொல்லல சங்கரன் எல்லாம் ஏன் பேசுறீங்க நீங்க மட்டும் எதிர்கட்சி இருந்த போது பெண்ணாகரத்துல தோத்தீங்களே அப்படின்னு அவர் சொன்னது வந்து இன்னைக்கு வரையும் ஒழிச்சுக்கிட்டு இருக்கு ஏன்னா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து அவ்வளவு உசத்தி பேசின ஒரு எதிர்கட்சி தலைவரா இன்னை வரையும் அறியப்படுறாரு அந்த காட்சிகளை இப்ப கூட வைரல் தான் ஏன்னா தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு பெண் சிங்கமும் ஒரு கருஞ்சிங்கமும் காட்சிகள் வந்து காலத்துக்கு வந்து படிக்கிறவங்களுடைய நினைவுகள் இருக்கும் அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைச்சாங்க தேமுதிக உள்ளிட்ட பெரிய கட்சிகள் அதுக்கு ஒரு சரிதான் ஏற்பட்டது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மக்கள் நல சொல்லிட்டு தேமுதிகாவை முன்ன வச்சு ஒரு பெரிய கூட்டணி ஆச்சு ஒரு மாற்றத்துக்கான கூட்டணி திராவிட கட்சிகளே வேணாம் திமுக வேணா அதிமுக வேணாம் அதுக்கு மாற்று மக்கள் நல கூட்டணி தான் சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணாங்க அதுவே பெரிய லெவல்ல எடுபடவே கிடையாது அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம் என்ன நடந்ததுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அப்படியே தேஞ்சு போயிடுச்சு கட்சி ஆனா கூட கேப்டன் பேர்ல அப்பப்ப அறிக்கைகள் வந்துட்டு தான் வந்து இருந்தது இப்போதான் உடல்நல குறைவு காரணமாக போன மாசம் பதினேழாம் தேதி வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாரு பதினாலு நாள் தொடர் சிகிச்சையில் இருக்கணும் அப்படிங்கிற செய்தி வந்தப்ப எல்லாருக்குமே ரொம்ப ஷாக் ஆச்சு ஆனால் கூட மீண்டு வந்தார் மீண்டு வந்து பொதுக்குழு செயற்குழுவில் வந்து கலந்துக்கிட்டாரு திமுதிகவுடைய அலுவலகத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு அப்போ தான் வந்து பொதுச் செயலாளராக பிரேமலதா விஜயகாந்த் வந்து அறிவிக்கப்பட்டாங்க பிரேமலதா கேப்டனுடைய காலில் ஆசீர்வாதம் வாங்கின காட்சிகளை இப்போ தான் பார்த்தோம் சில தினங்களுக்கு முன்னாடி அதுக்குள்ளார நினைத்து வந்து உடல்நிலை குறைவு காரணமாக மருத்துவமனைக்கு போனார் நிமோனியா தொற்று வந்து ரொம்ப அதிகமானதுனால சிகிச்சை பலன் இல்லாம கேப்டன் வந்து இன்னைக்கு காலையில வந்து உயிரிழந்திருக்காரு அவரோட தொண்டர்கள் ஏராளமான மக்கள் வந்து இன்னைக்கு கோயம்பேடு தேமுதிக அலுவலகத்துல வந்து கதறி அழுகிற காட்சிகளை பார்த்தோம் நாளைக்கு வந்து தேமுதிக அலுவலகத்திலேயே அவர் உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசு மரியாதையோட இந்த நிகழ்வுகள் வந்து நடக்கும் முழு அரசு மரியாதை இருக்கும்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து சொல்லியிருக்காரு கோயம்பேடு முழுக்க ஸ்தம்பிச்சுதான் இருக்காங்க கோயம்பேடுல மட்டும் வந்து மக்கள் வெள்ளம் கூடல பல இடங்கள்ல கூடி கூடி கேப்டனுடைய அந்த பேனர் முன்னாடியும் கேப்டன் புகைப்படத்தை பார்த்தும் அழகிற காட்சிகள் நமக்கு வந்துகிட்டே இருக்கு தமிழ்நாடு முழுக்க வந்துகிட்டே இருக்கு ஆமா அது எளிய மக்களுக்கான ஒரு சாட்சி தான் அந்த படங்கள்லாம் எல்லாருமே எளிமையா தான் இருக்காங்க அவருமே எளிமையா பழகக்கூடியவர் தான் ஆமா கேப்டன் வந்து எங்க போய் நின்னாலுமே காசு கொடுத்துலாம் கூட்டம் வராது தானா சேர்ந்த கூட்டம் தான் கேப்டன் கூட்டம் ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுல அவருக்கு சேர்ந்த கூட்டம் வந்து காசு கொடுத்து சேர்த்த கூட்டம் அது லட்சோப லட்ச தொண்டர்களை பார்த்து ஒட்டுமொத்த இந்தியாவே அலரிச்சு யாருப்பா வீடு அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்த்தாங்க எப்பயுமே ஈஸியாக கனெக்ட் ஆக முடியும் நிறைய அரசியல் அரசியலாம் போய் நம்மளால் பேசவே முடியாது பேசுனா கூட பெரிய இடைவெளி இருக்கும் ஒரு பண்ணையார் மனோபாவம் அவங்களுக்குலாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ஆட்டிடியூடுமே காட்டாத ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர் தான் வந்து கேப்டன் ஏன்னா அதுக்கு நானே சாட்சி இப்போ வந்து அவருடைய பையன் வயசு தான் வந்து எனக்கு விஜய் பிரபாகரன் நானும் வந்து காலேஜ் போய்ட்டு அவருடைய பையன் வயசு தான் ஆனால் கூட ரிப்போர்ட்டராக அவர் வந்து பல டைம்ல நான் வந்து பேட்டி எடுத்திருக்கேன் ஆனால் கூட சாருன்னு தான் சொல்லுவார் சார் சார் தான் வந்து பேசுவார் எப்பயுமே வந்து மக்கள் நல கூட்டணி வந்து தோல்வி பெற்றதுக்கு அடைஞ்சதுக்கு பிறகு அவருடைய அலுவலத்துல நான் போய் வந்து கூட அப்போ சொல்ல சொல்லதான் வந்தாரு ஆனா கூட இருக்கவங்க அதை பத்தி பேச வேணாம் தலைவரேன்னு சொன்ன உடனே அதை பத்தி பேச நான் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாரு எப்பவுமே மனசுக்குள்ள ஒன்று வச்சு வெளியே ஒன்று பேசினதா கிடையவே கிடையாது மனசுல இருக்கிறது எப்படி வெளிப்படையா பேசக்கூடியதுதான் வந்து கேப்டன் ஆமா இன்னொரு பக்கம் நாடு முழுக்க எல்லாருமே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்திட்டு இருக்கிறாங்க முதல்வர் மு க ஸ்டாலினும் வந்து அஞ்சலி இரங்கல் செய்தி வந்து வெளியிட்டு இருக்காரு வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வருது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அது பிறகு மோடியும் வந்து செய்திக்குறிப்பை வெளியிட்டிருக்காரு ஆமா மோடி வந்து வெளியிட்டிருக்காரு அமித்ஷா வெளியிட்டிருக்காரு நட்டா வெளியிட்டிருக்காரு மோடி வந்து ஒரு நல்ல நண்பர் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய பேசியிருக்கோங்கிற மாதிரி அந்த இரங்கல் செய்தியில போட்டிருக்காரு எடப்பாடி வந்து கலைத்துறைக்கும் சரி பொதுவாழ்வுலையும் சரி ஒரு செயற்கரிய செயல்களை செஞ்சவர்ன்னு சொல்லி போட்டிருக்காரு அதே மாதிரி ராகுல் காந்தி வந்து அவர் பல லட்சம் இதயங்கள்ல அவரோட அந்த கலைத்துறையும் சரி சினிமா அரசியலும் சரி அழியாத அடையாளங்களை வந்து அவரு விட்டுட்டு போயிருக்காருங்கிறத சொல்லியிருக்காரு பிரியங்கா காந்தி வந்து தங்க மனம் படைத்தவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க பாரதிராஜாவும் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு ஆமா இப்போ எண்ணற்ற சினிமா நட்சத்திரங்கள் இது மாதிரி எண்ணற்ற அரசியல் தலைவர்கள் எண்ணற்ற பொதுமக்கள் எல்லாருமே இருக்க அஞ்சலி வந்து செலுத்திட்டு தான் இருக்காங்க பட் கேப்டனுடைய இறப்பு அப்படிங்கிறது யாருனாலுமே தாங்கிக்கொள்ள முடியாது தான் ஏன்னா காலையிலேருந்து நமக்கும் உனக்கும் எனக்கும் சரி அவ்வளோ மெசேஜ் வந்துகிட்டே இருக்கு கேப்டன் இறந்து போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து பேசி ஒரு அந்த துக்கத்தை வந்து பரிமாறிக்கிறாங்க நாங்கள் ஜஸ்ட் ஆறுதலுக்கு தாங்க நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் அப்படிங்கிற அப்பவே கேப்டன் மேல அரசியலுக்கு அப்பாற்பட்டு எவ்வளோ பேர் மனி மனித நேம் கொண்ட மனிதரானதுனால தான் இவ்வளவு பேர் நாளை ரீச் பண்ண முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து தெரியுது தேமுதிகாவுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு பெரிய இழப்பு தான் அவங்க குடும்பத்துக்கும் வந்து சரி சீக்கிரம் அந்த குடும்பம் வந்து மீண்டு வரணும் ஏன்னா பிரேமலதா வந்து தெரியும் கேப்டன் தான் இருந்திருக்காங்க அவங்க இப்போ கூட நேற்று கூட தூத்துக்குடியிலாம் போய் நிறைய உதவியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க பிரேமலதா அப்புறம் நேற்று அவசரம் வந்திருக்காங்க தெரியுது பிரேமலதா விஜயகாந்த் அதே மாதிரி அவருக்கு ரெண்டு மகன்கள் மூத்த மகன் விஜய பிரபாகரன் நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு இளைய மகன் சண்முக பாண்டியன் நிறையா படங்கள்லாம் இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்காரு கேப்டன் விரிய விரும்பி எப்படி நிச்சயம் அவங்க அடுத்த கட்டத்துக்கு வருவாங்க ஒரு பெரிய சாதனையாளராக வந்து மாறுவாங்க ஆனால் கேப்டன் எடுத்த யாராலையுமே தமிழ்நாட்டில் இவன்ட்டு நிரப்பவே முடியாது தான் வந்து உண்மை காலையிலேருந்து கேப்டன் கொடுத்த நிறையா பேட்டிகளை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் நிறையா பேட்டிகளை படிச்சுக்கிட்டு இருந்தேன் கேப்டன் கூட பணியாற்றிய சில பேர்கிட்ட வந்து பேசவும் செஞ்சேன் ஆனால் கூட இது மட்டும் இந்த வரிகள் மட்டும் மனசில் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது அதை நம்ம நேர்கூட பகிர்ந்துக்கணும்னு வந்து ஆசைப்பட்றேன் மனுஷனுக்கு எது எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாது சார் இன்னும் இன்னும் வேணும்னே மனசை கேட்கும் திருப்தியே வராது ஆனால் அவனை உட்கார வச்சு ஒரு நாள் சோறு போட்டு அழகு பாருங்க அவன் பசிக்கு தேவைக்கு சாப்பிட்டானா அடுத்து ஒரு கரண்டி சோறு எக்ஸ்ட்ரா பரிமாணாலும் தடுத்து மறித்து போது வேணாம் டக்குன்னு எந்திரிச்சிடுவான் அவ்வளோதான் சார் வாழ்க்கை அப்படிங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கைங்கிற நிறைய பேருக்கு சோறு போடுங்க பசி ஆற்றுங்க அப்படிங்கிறதான் வந்து சொல்கிறார் அவர்கிட்ட இருந்தே நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் யாரையும் பசியோடு வச்சுக்காதீங்க பக்கத்தில் அப்படிங்கிறது கேப்டன் விஜயகாந்த் ஒரு சொக்க தங்கம் தான் அந்த தங்கத்தை பற்றி இன்னும் எவ்வளோ வேணாலும் பேசலாம் அவர் நம்ம கூட இல்லை அவரோட ஆன்மா சாந்திக்கு நம்ம எல்லோரும் மீண்டும் ஒரு முறை பிரார்த்தனை செய்வோம் அதனால் மற்ற எந்த செய்தி இன்னைக்கு பேசுகிற மனநிலையுமே நம்ம கிடையாது பல செய்திகள் இருக்குது அதெல்லாம் தாண்டி நீ கேப்டனுக்கு வந்து இது விருதுன்னு சொல்ல முடியாது மக்கள் மனசில் ஓடிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் இதுதான் ஆமாம் ஆமாம் ஏன்னா அரசியல் சினிமா ரெண்டுமே இல்லைன்னா கூட கேப்டனை வந்து நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஏராளமான உதவிகள் பண்ணியிருக்காரு அதுவும் அந்த பசிங்கிற விஷயத்தில் அவர் பண்ண உதவிகள் வந்து வானளாவிய உதவிகள்னே சொல்லலாம் ஆமாம் அதனால் வந்து இந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனை உண்மையில அவருக்கு தான் வந்து பொருந்தும் வானத்தை போல் வந்து மனம் படைச்சிருக்காரு இப்போ நம்ம விட்டு ரொம்ப தூரம் வந்து போயிட்டாரு காலம் ஆயிட்டாரு அதனால் அவருக்கு இதை சொல்லிவிட்டு விட்டுக்கிடலாம் நன்றி வணக்கம் நன்றி